ஒழுக்கம் இல்லாம நான் முபல்லிகா மாமியாரை மதிக்கிறது கிடையாது. அப்படின்னா என்ன முபல்லிகா? எந்த புண்ணியமும் கிடையாது. மார்க்கம் என்ன சொல்லுகிறது, குர்ஆன் என்ன சொல்லுகிறது, ஹதீஸ் என்ன சொல்லுகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க? முதன் முதலாக மனிதர்களை மதிக்க வேண்டும், அதுதான் ஒழுக்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல பெண்கள்லாம் முறையிடுறாங்க. என்ன முறையிடுறாங்க? அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, ஆண்களுக்கு நீங்க நிறைய உபதேசம் பண்றீங்க. பள்ளிவாசல்ல வார வாரம் ஜும்மா பயன் நடக்குது, அப்ப 5 நேரமும் தொலை போறாங்க. இப்படி 5 நேரமும் தொலை போகும் பொழுது அவர்களுக்கு மார்க்க கல்வி கிடைச்சிருது. ஆனால் பெண்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கு உங்களுடைய தொடர்பு இல்லை, ஆண்கள் எங்களை மிகைத்து விடுகிறார்கள், எங்களுக்குன்னு ஒரு நாளை ஒதுக்குங்க, பெண்கள் பயானு எங்களுக்கென்று ஒரு நாளை ஒதுக்குங்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கென்று ஒரு தனி நாளை ஒதுக்குவார்கள். அப்ப முதல்ல பெண்கள் பயான் ஆரம்பிச்சது யாரு? நம்ம அலிம்சாவா? கிடையாது, பெரிய அலிம்சா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப முதன் முதலாக பெண்களுக்கென்று தனி மஜ்லிஸை ஆரம்பித்தவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முதல் மஜ்லிஸ் நடக்குது, பெண்கள் பயான் நடக்குது. முதல்ல என்ன சொல்லி கொடுத்தாங்க? ஹதீஸ்ல வருகிறது. முதல்ல என்ன சொன்னாங்க? கல்வியை பத்தியே சொன்னாங்க, அல்லாஹ்வை பத்தியா சொன்னாங்க, தொழுகையை பத்தியா சொன்னாங்க, ஹஜ்ஜை பத்தி சொன்னாங்களா, மார்க்கத்தை பத்தி சொன்னாங்களா? அப்ப முதன் முதலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஜ்லிஸில் சொன்னது பெண்களுடைய ஒழுக்கங்களையும் விழுமியங்களையும் பெண்களுடைய சிறப்புகளையும் தான் சொன்னாங்க. முதல் பெண்கள் பயான்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற்றிய அந்த சிற்றுரையில ரெண்டே வார்த்தைகள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ஒரு பெண்ணுக்கு 3 குழந்தை பிறக்கிறது. அந்த 3 குழந்தை பிறந்து இந்த பெண்ணை விட, இந்த தாயை விட அந்த குழந்தை முதன் முதலாக மரணத்தை தரிசிக்கிறது அப்படின்னா, அப்ப அந்த தாய் என்ன செய்யணும்? ஒப்பாரி வைக்க கூடாது, தாய் கஷ்டப்படக்கூடாது, தாய் கவலைப்படக்கூடாது. முதன் முதலாக பெண்கள் பயான்ல அந்த மஜ்லிஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது உங்களுடைய சிறப்பைத்தான் சொன்னாங்க, பெண்களுடைய மேன்மையைத்தான் சொன்னாங்க, பெண்களுடைய ஒழுக்கத்தை தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? எந்த தாயும், ஒரு தாய்க்கு 10 வருஷம் கழிச்சு குழந்தை பிறக்குது, குழந்தை பிறந்து இறந்துருது.
ரெண்டாவது 5 வருஷம் பிறக்கு, உதாரணத்துக்கு இறந்துருது. மூன்றாவது ஆபரேஷனே வச்சுக்கிடுங்க, மூன்றாவது பிறக்குது, இறந்துருது. இது நினைச்சு பார்க்க முடியுமா? ஒரு தாயால் நினைச்சு பார்க்க முடியுமா? எந்த ஒரு தாயாலும் இதை ஜீரணிக்கவே முடியாது. ஏன்னா தனக்கு முன்னால தனது குழந்தை இறந்து விடுவதை எந்த ஒரு தாயாலும் ஜீரணிக்க முடியாது, நரக வாழ்க்கையா போயிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஜ்லிஸ்ல என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த பெண்களுடைய கண்ணியத்தை, மேன்மையை, அவர்களுடைய ஒழுக்கமான அந்த வாழ்க்கையை அவர்களை உயர்த்தி பேசி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தயங்காதீங்க. அந்த 3 குழந்தை இறந்தாலும் கூட அந்த 3 குழந்தைகளும் சொர்க்கத்தில் போய் உங்களை வரவேற்க காத்திருக்கின்றன. உங்களுக்கு நரகத்தின் தடையாக, திரையாக அந்த 3 குழந்தைகள் அமைந்து விடுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப பெண்கள் தங்களுடைய சிறப்பை தங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. ஒரு பெண்ணு தன்னுடைய சிறப்பு.